ලක්ෂ හතළිහේ වාහනය කෝටියයි. ලක්ෂ අසූවේ වාහනය එකසිය හැත්තෑවයි.
நாற்பது லட்சம் வாகனம் வந்து ஒரு கோடி.
ආනයනික වාහනවල
வாகன விலை குறைஞ்சா எங்களுக்கு உண்மையிலேயே வியாபாரம் கூட. தங்கம் விலை குறையும் போது தான் வாகனம் வந்து தங்கம்லாம் போடுவாங்க. வாகன விலை கொஞ்சம் தான் வாங்குவாங்க. விலை எப்பயுமே toyata வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் இருக்கும் பாலா. எப்பயும் சொல்றது ஒரு ஒரு சில கார்கள் வந்து
கேஜி முப்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு சில்வர் கலர்ல உள்ள toyota
இங்கே இலங்கையில் உள்ள காசை வந்து டொலர்ஸை திருப்பி அங்கே போய் கொட்ட மாட்டாங்களே பாலா. prius எல்லாம் வந்து கொஞ்சம் லக்ஸரி car அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து அதி சொகுசு வாகனங்களுக்கு வந்து சொல்லலாம்.
ரைட்,
மல்டி ஃபங்க்ஷன் சிஸ்டம் அதெல்லாம் வந்து இதுக்குள்ளே வந்து ஸ்டீரிங்ல இருக்கும். இதுக்குள்ள ஃபுல்லி லோடட் ஃபுல் ஆப்ஷன் சொல்லக்கூடிய கார்கள் வந்து மற்றபடி பெட்ரோல் வந்து நல்லா வேலை செய்யக்கூடிய ஏபிஎஸ் ஏர் பேக்ஸ் வந்து டுவெல் ஏர் பேக் உள்ளது. நேர்மையாக உழைக்கின்ற காசு யாருக்குமே வந்து தோக்காதுன்றது தான் இறைவனுடைய விதி.
toyota prius. ஆனா இந்த விலை அப்படிங்க
ஆமாம் வாங்க வாங்க மிச்ச நாளைக்கு போகிற சோமாரிக்கல பாலா.
பாத்தீங்கன்னா என்ன எத்தனை பண்ணீங்க?
ஆ இன்னைக்கு ரெண்டு வாகனம் வந்திருக்கு பாலா.
என்ன பண்ணீங்க toyota?
toyota வந்து prius ஒன்று இருக்குது. அதே மாதிரி டொயோட்டால வந்து toyota corolla car ஒன்று வந்திருக்குது.
ரைட், நீங்க toyota எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. நேற்றுக்கு பாத்தீங்கன்னா toyota வந்து தங்களோட பிரைஸ் லிஸ்ட் விட்டுருக்காங்க, பாத்தீங்களா?
ஆமாம் பாலா, இப்போ எல்லாத்துக்கும் வந்து ஒரு டவுட் ஒன்று இருக்கும். என்னன்னா வந்து இந்த வாகனம் வந்து இறக்க போகிறாங்களா அப்படின்னு நமக்கு இருந்துச்சு தானே.
ஆ
ஆனால் வந்து யார் அந்த அடிக்கடி சொல்கிற வார்த்தை தான் வள்ளுவரை தான் படிக்க வேணும். யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்ற மாதிரிக்கு நான் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு அப்டேட் தரேன். அதே நீங்கள் முடிஞ்ச போடுங்க.
ம்
அரசாங்கத்தில் வந்து அரசாங்கத்திலே வந்து அந்த நியூஸ் வாசிக்கிறவங்க சொன்ன ஒரு அறிக்கைன்னா இன்னைக்கு எவ்வளோ ப்ரைஸ் லிஸ்ட்னு போட்டிருக்காங்க. வாகனம் கொண்டு வருவாங்களா இருந்தால் புது வாகனத்தில் விலையை இன்னைக்கு போட்டிருக்காங்க. இன்னைக்கு டேட் போட்டு போட்டிருக்காங்க. முடிஞ்சால் உங்கள் வீடியோவில் இடைக்கடை காட்டுங்க பாலா, அது மக்களுக்கு பிரயோஜனமாக. அதே மாதிரி எங்களுடைய எங்களை மாதிரி சின்ன சின்ன சேல்ஸ் செய்கிறவங்களுக்கும் அதே டவுட் இருக்கும். அதனால் நான் சேல்ஸ் செய்கிறவங்களும் கூட வந்து நீங்கள் நினைக்கக்கூடாது நான் எவ்வளோ பெரிய அந்த பெரிய நான்லாம் எப்பயும் சொன்ன சின்ன ஆள். அதனால் எனக்கு தெரிஞ்ச அறிவுக்கு வந்து வாகனங்கள் வரலாம், வந்தால் வந்து புது விலைகள் வந்து நாங்கள் நினைக்கிற மாதிரிக்கு அரை விலைக்கெல்லாம் செய்ய முடியாது. அதை நான் சொல்லலை. இன்னைக்கு வந்து எல்லா நியூஸும் நியூஸ் அல்ல, சில ஊடகங்கள் இருக்கின்றது. அதில் வந்து நம்ப நம்ப நம்பகமான ஊடகங்கள்ல ஒரு இது ஒரு இது நான் அதை பார்த்து அதை அப்டேட் பண்ணுறேன்.
ලක්ෂ හතළිහේ වාහනය කෝටියයි. ලක්ෂ අසූවේ වාහනය එකසිය හැත්තෑවයි.
நாற்பது லட்சம் வாகனம் வந்து ஒரு கோடி,
ආනයනික වාහනවල මිල ගණන් ඉහළ යන එකසිය හැත්තෑවයි.
எண்பது லட்ச ரூபா வாகனம் வந்து ஒரு கோடி ஐம்பது லட்ச ரூபா.
ආනයනික වාහනවල මිල ගණන් ඉහළ යන සෙයින් වාහන.
தம்பி இதை சொன்னால் நீங்கள் அலண்டு போயிருங்க. ஏன்னா வந்து சாதாரணமாக நாற்பது லட்சம் முப்பது லட்ச ரூபா வாகனம் வந்து ஒரு கோடி ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி அப்போ அப்படி சொன்னால் வந்து வாடிக்கையாளர்கள் யாருமே பயந்து போயிடுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்த நியூஸ் நாங்கள் வந்து கிரியேட் பண்ணி சொல்கிறது இல்லை தானே பாலா. வந்து இரு நியூஸில் தானே வந்துச்சு. இந்த காலைல பேப்பர் வாசிக்கிற சொல்கிறாரு. இப்போ நான் அதெல்லாம் வந்து அவங்க வாசிக்கிறது உண்மையாக போய் எனக்கு தெரியும். ஆனால் அவங்க சொல்லும்போது அதே மாதிரி இன்னொரு விஷயம், அவர் நல்ல ஒரு விஷயம் சொன்னார். அதே மாதிரி வாடி வியாபாரிகள் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி விலையை கூட்ட முடியாது, அது மாஃபியாவுக்கு வியாபார மாஃபியாவும் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. அவர் வந்து சொல்றாரு, நீங்கள் இருக்கிற விலைக்கு தான் விற்கணும் அப்படின்னு சொல்றாரு.
புதிய வாகனங்கள் வந்தால் பயங்கரமாக பெரிய விலை வரும் அப்படின்னா நான் அதை சொல்லி நான் எப்பயுமே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கான வார்த்தை தான் பேச விரும்புவேன். நான் நெகட்டிவான வார்த்தை பேச விரும்பல. ஆனால் இவர் சொல்றதெல்லாம் வந்து நீங்கள் பாருங்க, இன்னைக்கு வந்து இரவு நியூஸில் போயிட்டு காலைல வந்து பேப்பர் நியூஸ் வாசிப்பார், அதை பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாலும் நீங்கள் எடுத்து பார்க்கலாம் தானே. அப்படி பார்த்தீங்கன்னா அது உண்மையாக பொய்யான்னு பாருங்க. அவங்க சொல்றது இல்லை உண்மை இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க, பிள்ளையாக இருந்தால் கணக்கு எடுக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து எப்படி இருக்குன்றது நமக்கு தானே தெரியும், நம்ம எப்படி இருக்கோம்னு நமக்கு தான் தெரியும். இன்னைக்கு வந்து விலைவாசி என்ன, பொருளாதாரம் வந்து நம்ம இன்னும் வந்து பொருளாதாரத்தில் வந்து அபிவிருத்தி அடையலையே இலங்கை. அப்போ வந்து இங்கே இலங்கையில் உள்ள காசை வந்து டொலத்தை திருப்பி அங்கே போய் கொட்ட மாட்டாங்களே பாலா, அதுதானே உண்மை. வாகனம் வந்து வாங்கினா வந்து எங்க எங்க இலங்கை காசை போய் வாங்க போறோம், ஜப்பான்ல இலங்கை காசு வாங்குவாங்களா? இல்லை தானே பாலா. அப்போ டொலர்ஸ் தான் போகும். இலங்கையில் டொலர்ஸ் போகிற அளவுக்கு இங்கே வந்து வருமானம் இருக்கா? அப்போ என்ன நடக்கும்? இன்னைக்கு இருக்கிற வாகனங்கள் நார்மல் போகிற ப்ரெசன்ட் மார்க்கெட் வந்து அசையாமல் போய்கிட்டுமே இருக்குமே ஒழிய, சிலவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஆஹா வாகனம் வரப்போகுது, வாகனம் வந்து ப- பயங்கரமாக விலை குறைய போகுது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தான நீங்களே மக்களை யோசிச்சிங்க. நம்ம என்னத்தை சொல்ல இருக்குது, நாங்கள் வந்து இருக்கிற வாகனம் இன்னைக்கு ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி கொடுத்தா தான் நீங்கள் எடுப்பீங்க. நீங்கள் வந்து உடனே வந்து என்ன பார்த்து பார்த்துட்டு பத்து இடத்துல பார்த்து தானே எடுப்பீங்க. இதே மாதிரி இன்னைக்கு எத்தனை கோ எத்தனை சேல் இருக்கு இலங்கை பூரா, அந்த அவ்வளோ சேலையும் பார்ப்பீங்க. அதே மாதிரிக்கு பார்த்துடுங்க, நல்ல வாகனங்கள் வாங்கணும். நல்ல ஏன்னா வாகன விலை குறைஞ்சா எங்களுக்கு உண்மையிலேயே வியாபாரம் கூட. தங்கம் விலை குறையும் போது தான் வாகனம் வந்து தங்கம்லாம் போடுவாங்க. வாகன விலை குறைஞ்சா தான் வாங்குவாங்க. விலை கூடனா வந்து நம்ம எடுப்போமா? இப்போ அரிசி வந்து முந்நூறு நானூறுரூவா விற்றா வந்து பத்து கிலோ அரிசி வாங்குறவங்க ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அரிசி தான் வாங்குவாங்க. அதே மாதிரி எல்லா வியாபாரம் பாதிப்பாங்க தானே பாலா. அப்படி இல்லை பாலா, வாகன விலை குறைஞ்சா தான் சந்தோஷம், குறைஞ்சா வியாபாரம் கூடும். பாப்பா எல்லாம் நம்ம கையில இல்லை, சிவன் கையில் இருக்கு. அதனால வியாபாரிகளே நீங்க அதை பத்தி ஒண்ணுமே யோசிக்காங்க. நம்மள்ட்ட இருக்கிற வாகனம் குறைஞ்ச விலைக்கு போயிருமா, அந்த கொஸ்துக்கு கொடுத்துருவோமா? ஏன்னா நாங்கெல்லாம் வியாபாரிகள் வந்து இந்த ஒவ்வொரு வியாபாரிக்கு தான் தெரியும் பாலா எவ்வளவு கஷ்டம். ஒரு வாகனம் குருவி சேர்க்கிற மாதிரி காசு சேர்க்கணும். அப்படி சேர்த்து உழைக்கிற காசு ஒரு நாளும் நேர்மையாக உழைக்கின்ற காசு யாருக்குமே வந்து தோக்காதுன்றது தான் இறைவனுடைய விதி. ஸோ நம்மெல்லாம் வந்து எல்லாருமே வியாபாரிகள் அப்படித்தான் இருப்பீங்க. ஸோ வியாபாரிகளே யோசிக்காங்க. நிச்சயமாக எங்களுடைய வாகனம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இல்லை. இன்றைய நியூஸ், இன்னைக்கு வந்த நியூஸின் அடிப்படையில் குறையக்கூடிய சான்ஸே இல்லை. ஸோ அதெல்லாம் பயப்படாங்க. பார்ப்போம், இறைவன் இருக்கின்றார்.
முதலாவது பார்த்தீங்கன்னா கேஜி முப்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு சில்வர் கலர்ல உள்ள toyota corolla.
Toyota corolla எல்எக்ஸ் பாலா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், இயர் ஆஃப் மேனுஃபேக்சர் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உற்பத்தி வருடம்.
ஆனா எப்படி சொல்லுங்கண்ணா. ஆ
அதே மாதிரிக்கு இதுக்கு உள்ளுக்குள்ள ஃபுல் ஆப்ஷன்,
ஆ
ஃபுல் ஆப்ஷன் உள்ள வண்டி பாலா. Auto ABS air bags வந்து டுவெல் ஏர் பேக் உள்ளது.
okay ஓகே
மற்றபடி சீட்ஸ் இது கவரெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. உள்ளுக்கெல்லாம் நல்லாவே இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி நாங்கள் சொல்கிற வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து உங்க யோசிச்சு பாருங்கள். ம், இது வந்து எப்பயுமே toyata வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் இருக்கும் பாலா. எப்பயும் சொல்கிறது ஒரு ஒரு சில கார்கள் வந்து ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் எப்பயுமே த- தளம்பல் இல்லாத நிலையில் இருக்கின்ற கார்கள் தான் toyota corolla. அதனால பார்வையாளர்களே, நீங்கள் கார்கள் வாங்கும்போது அஹ், கொஞ்சம் விலை முன்ன பின்ன வந்தாலுமே ஒரு டொயோட்டாவோ இல்லை இல்லாட்டி நிசானோ அப்படி இருக்கிற கார்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் உங்க போடுற முதல் நஷ்டம் வராது. பாருங்க அந்த கார்.
பாருங்க.
இன்டீரியர் முன்பக்கத்தை பாருங்க.
அப்படியே காலையில்
உள்ள எடுங்க, இது உள்ள எடுங்க.
பாருங்க, இன்டீரியர் பின்பக்கத்து பாருங்க. Corolla L X என்ன?
ஆஹ் இது வந்து toyota corolla L X. இதில் வந்து டிக்கியை வந்து எப்பயுமே toyota corolla வந்து டிக்கி, ஆமாம், வந்து டிக்கியில் நல்ல ஸ்பேஸ் இருக்குன்ற car.
அட நல்ல ஸ்பேஸ் என்ன இதுல?
அதனால தான் toyota corolla எல்லாமே விரும்பி எடுக்கின்ற car. அதுவும் வந்து இந்த மாடல் கார்கள் எப்பயுமே மார்க்கெட்டாக இருக்கும்.
ரைட் ரைட் ஆ ஆ
எல்எக்ஸ் லிமிடெட் car வந்து
பாருங்க, சுத்தி வர பாருங்க அப்படின்னு சொல்லி.
பாருங்க.
இந்த டயர் வளங்களை பாருங்க. டயர்னா எவ்வளவு வீதம் இருக்குண்ணா?
ஆ, பாலா, இதுகள் டயர்லாம் வந்து நான் எப்பயுமே சொல்லுவேன், நூற்றுக்கு நூறுன்னு சொன்னால் வந்து புதுசு தானே பாலா, நூற்றுக்கு நூறுல பாலா. ஆனால் டயர் வந்து உண்மையிலே வந்து அஹ், நூற்றுக்கு வந்து அறுபது வீதம் நல்லா இருக்கு பாலா இது.
ரைட் ரைட் ரைட்
உள்ள எடுங்க, உள்ள பின்னுக்கு பின்னுக்கு அப்படியே திருப்புங்க
பாத்தீங்கன்னா கேஜி முப்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு சில்வர் கலர் toyota corolla. இதுன்ற விலை என்ன?
பாலா. நாங்கள் வந்து அறிமுக விலை வந்து அறுபத்தி ஏழு ரூபா சொல்கிறோம் பாலா.
அறுபத்தி ஏழு.
நீங்கள் அறுபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறோம் பாலா. நீங்கள் வந்து பாருங்கள். எப்பயும் சொல்லுவோம், அதான் அறிமுக விலை வந்து அதே விலைக்கு கொடுக்க போகிறது இல்லை. நீங்களும் வா- வாங்க மாட்டீங்க, வாங்க நியாயமான விலையை பார்த்து செய்யலாம்.
ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொன்று பாத்தீங்கன்னா toyota prius K W எண்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது இலக்கமுடைய toyota prius. ஆனால் என்ன மாதிரி என்ன?
ஆ, பாலா, இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பாலா. இது வந்து எஸ்கிரேட் அப்படின்ற car ஒன்று வந்து பாருங்க. அந்த car வந்து தேர்ட் ஜென்ரேஷன் car அப்படின்றது.
ஓகே ஓகே ஆ ரைட் ரைட்.
ஆமாம், எஸ்கிரேட் அப்படின்றது. ஆமாம், இதுக்குள்ள ஒவ்வொரு
பா முதல்ல வந்து இன்டீரியர் பார்க்க எப்படின்னு சொல்லி.
பாலா, இந்த இந்த கார்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை பாலா. இந்த prius, ஆமாம் பாலா, இந்த prius எல்லாம் வந்து கொஞ்சம் லக்ஸரி car அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து அதி சொகுசு வாகனங்களுக்கு வந்து சொல்லலாம்.
ஆனால் டேஷ்போர்ட் டிஃப்ரெண்ட் ஆகுண்ணே. ரைட் ரைட்
அப்போ இந்த கார்களில் வந்து முக்கியமாக நீங்கள் எடுக்கும்போது இந்த ஏபிஎஸ் பிரேக்கும் இந்த பேட்டரியையும் வந்து கட்டாயமாக பார்க்கணும். ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா பேட்டரி எல்லாம் இல்லை, அந்த பேட்டரிகள் சரியான விலை. அதனால இந்த கார்கள் வாங்கும்போது அதுகளை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அது எப்பயும் சொல்லுவேன், நல்ல அனுபவம் உள்ள மெக்கானிக் மார்க்கில் கூட்டுவாங்க, சும்மா இல்லை. இதெல்லாம் வந்து சரியான வேலை அப்படின்னா வந்து இதில் பேட்டரியோ ஏபிஎஸ் சிஸ்டமாக போச்சுன்னா வந்து அஞ்சு லட்சத்துக்கு மேலே தான் போகும். அதனால் இந்த ப்ரியஸ் கார்கள் பார்க்கும்போது நல்ல அனுபவம் வாய்ந்த ஒருத்தரை கூப்பிட்டு வந்து car பொறுமதி இருக்கான்னு பார்த்துட்டு நான் ஒன்று நாலஞ்சு சேல்களை பார்த்துட்டு கண்டிஷன் ஓகே இருந்தால் மட்டும் எடுங்க போல. இப்போ நம்ம வாகனம்னு சொல்கிறது இல்லை, இந்த வாகனம் எடுத்தாலும் அப்படி தான் அடிக்கடி சொல்வேன். இதையும் அப்படி நன்றாக பாருங்க, ஒரு மெக்கானிக்கை கூட்டி வந்து பாருங்க, பிரேக் நல்லா இருக்கு, ஏபிஎஸ் சிஸ்டம் நல்லா இருக்கா, அதில் பேட்டரி ஓகேன்னு பார்த்துட்டு எடுங்க பாலா. இதுகள் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்லா இருக்குது.
ஓகே, இந்த ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்க. இந்த
பார்த்தீங்கன்னா வந்து மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் அங்கிட்ட உள்ளுக்கு தள்ளி தான் போகணும். இதெல்லாம் வந்து கைக்குள்ளேயே வந்து எல்லாமே இருக்கும்.
ம் ம் நல்லா இருக்குண்ணே.
மற்ற மல்டி ஃபங்க்ஷன் சிஸ்டம் அதெல்லாம் வந்து இதுக்குள்ளே வந்து ஸ்டீரிங்ல இருக்கும். இதுக்குள்ள ஃபுல்லி லோடட் ஃபுல் ஆப்ஷன் சொல்லக்கூடிய கார்கள் வந்து மற்றபடி பெட்ரோல் வந்து நல்லா வேலை செய்யக்கூடிய ஹை ஹைப்ரிட் கார்கள்லாம் வந்து நல்ல பெட்ரோல் வந்து ஹைப்ரிட்லாம் வந்து தெரிந்தானே லேட்டஸ்ட்டாக வந்த car ஹைப்ரிட் ஆ பெட்ரோலையும் பெட்ரோலும் ஓடக்கூடிய கார்கள் வந்து இனி இதுகள் வந்து ப்ரெசன்ட் மார்க்கெட் எல்லாருக்கும் தெரிஞ்ச, ஏன்னா அந்த car எடுக்கிறவங்க வந்து நூற்றுக்கு நூறு தெரிஞ்சவங்க தான் வந்து எடுப்பாங்க.
எவ்வளோ வேலை செய்யும்? ஓகே, இது ஹைபிரிட் என்ன? பெட்ரோல் போடும், பேட்டரியில போடணும்.
ஏன்னா அது வந்து அந்த காரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இந்த நம்ம ஒரு த்ரீ இயர்ஸ் எடுக்கும்போது அவங்க மாடல்ஸ் எல்லாம் நம்மளை விட தெரிஞ்சு வச்சுருப்பாங்க பாலா. ஸோ நல்லா பார்த்து எடுங்க பாலா. உங்களுக்கு
சரி, பின்னு பார்ப்போம், பின் இந்தியில பார்ப்போம்.
எனக்கு பாருங்க,
பாருங்க, பின்னுக்குள்ள சீட் வளங்களை பாருங்க. சீட்லாம் நல்லாவே இருக்குது. பின் வளங்கள் எல்லாமே நல்லாவே இருக்குது. Toyota Prius hybrid.
Hybrid சைனஜி டிரைவ் அப்படின்ற ஒரு மாடல் car வந்து த்ரீ இயர்ஸ் அப்படின்றது. இன்னைக்கு லாங் லாங் டிஸ்டன்ஸ் எடுத்து காட்டுங்க. இது அழகான பின் லைட் எல்லாம் பிரேக் லைட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருக்கும் பாலா, அழகாக இருக்கும்
ஆனா இந்த டயர் வளங்கள் எப்படி இருக்கு
பாலா. இது டயர் வந்து நூற்றுக்கு எழுபது வீதம் நல்லா இருக்கு பாலா. இந்த டயர் வந்து
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா கே டபிள்யூ எண்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது சில்வர் கலருடைய toyota prius. ஆனா இந்த விலை என்ன?
ஆமாம் பாலா. பாலா இது வந்து நாங்கள் வந்து எண்பத்தி ஏழு லட்ச ரூபா அறிமுக விலை சொல்கிறோம். நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு ப்ரைஸ் பிடிச்சிருந்து car வந்து அந்த பேட்டரி சிஸ்டம் எல்லாம் நான் சொன்ன மாதிரி இருந்து நல்லது இருந்தால் மட்டும் பார்த்து எடுங்க. எண்பத்தி ஏழு ரூபா சொல்கிறோம் பாலா.
எண்பத்தி ஓகே, இதுக்கு எவ்வளவு மாதிரி லீசிங் தருவீங்க?
எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய். ப்ளீஸ் வந்து இதுக்கு எடுக்கலாம் பாலா. அறுபது லட்ச ரூபா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் எடுக்கலாம் பாலா.